Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். சோபகிருத்து வருஷம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்கள். இந்த தமிழ் மாதத்தில் பார்த்தேன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்குது இந்த ஆடி மாதத்தில். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும் பெரிய விசேஷமான மாதம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து தட்சிணாயனம் புறகிறது, தட்சிணாயன புண்ணிய காலம் புறகிறது. உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு அயனங்களை பிரித்து வச்சுருக்காங்க ஒரு வருஷத்தை. அதில் வந்து பகல் பொழுதாக உத்தராயணம், தட்சிணாயனம் வந்து மாலை பொழுதிலிருந்து இரவு பொழுதாக கண்டினியூஸாக ஈவினிங் டைம்னு சொல்லுவோம் இல்லையா, மாலை பொழுதிலிருந்து நைட்டு அதெல்லாம் வந்து தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தட்சிணாயன புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் மாதத்தின் முதல் மாதமாக ஆடி மாதம் வருது. ஆடி மாதம் வந்து ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை. இந்த வருஷம் வந்து ஆடி அமாவாசை ரெண்டு வருது. பதினேழாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பிக்கும் பொழுதே ஒன்று வருது. அடுத்தது வந்து பதினாறாம் தேதி பதினாறு எட்டு அது வந்து ஒன்று வருது. பதினாறாம் தேதி இருக்கக்கூடியது தான் வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் வந்து ஆடி அமாவாசை அப்படின்னு கொண்டாடணும். ஏன் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரே மாதத்தில் ரெண்டு நட்சத்திரம் வந்ததுனாலும் சரி, ரெண்டு திதிகள் வந்தாலும் சரி, ரெண்டாவது திதியை தான் எடுத்து செய்யணும். அதனால் வந்து ரெண்டாவது வரக்கூடிய அமாவாசை, இந்த ஒரே மாதத்திலேயே வந்து ரெண்டு அமாவாசை வர்றதுனால ரெண்டாவது அமாவாசை ஆடி அமாவாசைன்னு எடுத்து பண்ணணும். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில்லாம் வந்து ஆடி அமாவாசையெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கும், கூட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஆடி பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆடி தபசு வந்து இந்த பதினேழு ஏழுலேயே ஆரம்பிச்சிடும், ஒரு பத்து நாள் போகும். சங்கரன் கோவிலில் ரொம்ப பெரிய விசேஷம். கோமதி அம்மன் சங்கரன் கோவிலில் வந்து அது ரொம்ப விசேஷமான இடம். சங்கரனார் கோவில் ஹரிஹரனும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாக இருக்கும். விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் இருக்கக்கூடிய இடமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஆடி பெருக்கு அது வந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆடி பெருக்கு ரொம்ப பெரிய விசேஷமான இது. அதாவது பூ பறிக்கிற நோம்பி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதற்கு பிறகு வந்து நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, அதுக்கப்புறம் ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வந்து லேசாக மெ மெதுவாக மழை பெய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த ஆறு மாதத்தில் நல்ல விதைகள் போட்டால் நல்ல செழிப்பாக வளரக்கூடும். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து ஆடி மாதம் இருக்கிற செவ்வாய்க்கிழமை வந்து பெண்கள் வந்து நான் தலையில் நல்லெண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் வச்சுட்டு குளிக்கணும், கடவுளுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆடி பௌர்ணமி வந்து விசேஷம் பார்த்தாலேயானால் ஹயக்ரீவ பெருமான் வந்து தோன்றினதாக சொல்லக்கூடியது. அது வந்து ஆடி மாதம் பௌர்ணமியில் வர்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கம்பல்சரியாக ஹயக்ரீவர் சன்னதிக்கு போய் சேவிச்சுட்டு, அதுவும் இப்போ டென்த்து டுவெல்த்தெல்லாம் எழுதுறவா கண்டிப்பாக போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கிருத்திகை, ஆடி கிருத்திகையும் ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் மொத்தமே முப்பத்தி ரெண்டு நாளும் விசேஷம்தான் ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும். ஒரு ஒரு மா இந்த அதாவது இந்த ஆடி மாதம் தட்சிணாயனத்தில் ஆரம்பிக்கும் போது ரொம்பவுமே விசேஷமாகவே இருக்கும். சரி, இப்போ கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேன்னா ராகு பகவானும் குரு பகவானும் இருக்கா. அதை தவிர வந்து கடகத்தில் சூரிய பகவான் இருக்கார். இந்த மாதம் வந்து புத பகவான் மட்டும்தான் மாற்றம். எப்போ அப்படின்னா அது இருபத்தி மூணு ஏழு, அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு வாரத்திலேயே, அதாவது தமிழ் மாதம் பிறந்து பதினேழாம் தேதி பிறக்கிறது ஒரே வாரத்தில் வந்து புத பகவான் வந்து சிம்மத்துக்கு போகிறார். அதை தவிர வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை. சிம்மத்தில் பார்த்தேன்னா ஏற்கனவே சுக்கிரனும் செவ்வாய் பகவானும் இருக்கா, துலாத்தில் கேது பகவானும், சனி பகவான் வந்து வக்கரகதி அடைஞ்சு கும்பத்தில் இருக்கார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். மாற்றங்கள் இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நாலு கிரகத்தை பேசுவோம். இந்த நாலு கிரகத்தில் பார்த்தால்னா சூரிய பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரார். அது வந்து பதினேழு ஏழு அன்னைக்கு, அப்போ தான் உங்களுக்கு மாதமே பிறக்கிறது. புத பகவான் வந்து இந்த மாதம் வந்து இருபத்தி மூணு ஏழு அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார். இது ரெண்டு தான் வந்து பெரிய மாற்றங்கள், வேறு எதுவும் இல்லை. சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சிம்மத்திலே இருக்கா. ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கும் யார் யாருக்கு என்னென்ன என்னென்னைக்கு சந்திராஷ்டமம் வருது, எந்தெந்த காலகட்டத்தில் அவங்க வந்து நல்ல வேலைகளை செய்யணும், இந்த மாதம் எப்படி இருக்குது அவர்களுக்கு அப்படின்றத வந்து ஒரு ஒரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுடைய பெயர், date, time, place of birth இது எல்லாத்தையும் வாங்கிட்டு அது என்னுடைய சார்ஜஸ் என்ன ஏதுன்றதையும் போடுறேன். அதை தவிர வந்து உங்களுக்கு டைம் கரெக்ஷன் பண்ணி உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், சூக்ஷ்மம், அந்தரம் இதெல்லாம் அந்தரம் சூக்ஷ்மம்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய பலன்களை சொல்லி எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் சொல்கிறேன். ஆடி மாதத்தில் வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வாஸ்து நாள், அதாவது ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலாம், ஒன்றரை மணி நேரம். பொதுவாக வாஸ்து அந்த டைமில் பார்த்தாலேனால் வாஸ்து நித்திரை விடுதல் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு அந்த தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருப்பா. பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுட்டு வாஸ்து பகவான் நித்திரையை விட்டு அவர் வந்து என்ன சொல்கிறது, காலை கடன் முடிப்பார். அதற்கு பிறகு வந்து குளிப்பார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்வார், அதற்கப்புறம் வந்து அவர் போஜனம் செய்வார், அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிப்பார். இதில் பார்த்தேன்னா தாம்பூலம் தரிக்கும் நேரம் அந்த பதினெட்டு நிமிஷம் ரொம்ப மொசத்தி, கடைசி பதினெட்டு நிமிஷம் சொல்லுவோம். அதை தவிர வந்து கடவுளுக்கு ஆண்ட ஆண்டவனுக்கு அர்ச்சனை பண்ணும் நேரத்தில் வந்து எந்த ரிக்வெஸ்ட்டு வச்சிங்கன்னாலும் நிச்சயமாக அது வந்து கண்டிப்பாக நடந்தேறும். அதாவது வாஸ்து புருஷன் எதற்கு பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறது, ஒரு இது ஒரு பெரிய கட்டடம் கட்டுறதுக்கு பிளான் போடுறது, இதெல்லாம் வந்து வாஸ்து புருஷன் வாஸ்து கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு போட்டோமேனால் கண்டிப்பாக அது நிறைவேறும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான்.
இந்த மாதம் பிறக்கும் பொழுது ராசியின் அதிபதி வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குரு அதாவது குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். புத பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியின் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் செய்கிறவர்கள், சொந்த தொழில் காசு போட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார போகிறார். அது வந்து ஒரே வாரத்தில் பதினேழாம் தேதி மாதம் பிறக்கிறதுன்னா இருபத்தி மூணாம் தேதியே போய் வந்து மூன்றாம் இடத்துல உட்கார்றது பெரிய விசேஷம். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கவலைப்பட தேவையில்லை. இந்த இதுக்கு வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆடிப்பெருக்கு முடிஞ்சதுக்கு அப்புறத்துலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து மெதுவாக ஜாதகத்தை மூவ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதாவது சீனியர், அதாவது இப்போ கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆனவா அப்படி அவளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்ததே ஆனால் அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து புத பகவானையும் பார்க்குறார். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் போய் வக்கரகதியில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். ஏன்னா இவ்வளோ நாள் அஷ்டமத்து சனியில் பாடுபட்டிருப்பீங்க. இப்போ தான் ஒரு ரெண்டு மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது வந்துட்டுருக்கு. அதுலேயும் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்றிருந்ததுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஆடி மாதத்தில் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். எதை தொட்டிங்கன்னாலும் அதில் வந்து வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்று அஞ்சு ஏழாம் இடத்துல விழுறதுனால எல்லா இடமும் நல்ல, அதாவது சுபத்துவம் அடைகிறதுனால எல்லா இடமும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிதாக பார்ட்னர்ஷிப் தொழில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தீங்களேனால் இந்த சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு அஞ்சுக்கு அதிபதியும் மூன்றாம் இடத்துல இருக்கார், வீரியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் வந்து நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதை தொட்டாலும் பொன்னாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் சக்ஸஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். இந்த இளைய நிலை கல்வி அதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அதாவது டென்த்து டுவெல்த்து இதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அதிலெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாகை சூடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழில் பண்ணுறவாளுக்கு வந்து கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் வந்து தன்னுடைய ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். வேலையில் வந்து புதிய வேலை கிடைக்கும். வேலையில் உங்களுடைய சீனியர் வந்து உங்களை வந்து நல்ல ஒரு உங்களை உங்களுடைய இதுக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர உங்களுடைய வேலையை பற்றி போற்றி அதற்காக வந்து ஒரு பண முடிப்போ இல்லைன்னா இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய அதாவது உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரலும் இருக்குது. மூணாம் தேதி மதியம் ஒரு ரெண்டு முப்பத்தி அஞ்சு வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செல்ல வேண்டி இருந்ததனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் சொல்லக்கூடிய அல்லி பூ வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் கொடுத்துட்டு போங்க. அது வந்து உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். இதை தவிர நீங்கள் வந்து இந்த மாதம் மொத்தம் வழிபட வேண்டியதுன்னு பார்த்தேன்னா ஆடி மாதம் அப்படின்னு ஆரம்பித்தோம்னாலே ஆடி பூரம், அதாவது ஆண்டாள் நாச்சியாருக்கு உண்டானது. அதனால் ஆண்டாள் நாச்சியாரை போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வாங்க ஒரு தரம், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.